ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மாத்து பெரியவா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். நம்பாத்து பெரியவா யூடியூப் சேனல் மூலமாக ஆலய தரிசனம் அப்படின்ற பகுதியில் நிறைய கோவில்களை ஆலயங்களை தரிசனம் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிறது ரொம்பவே விசேஷமான யம பயம் போக்கும் ஓர் அற்புதமான ஆலயம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் இருக்கும் ஸ்ரீவாஞ்சியம் ஆலயத்தை தான் இன்றைக்கி தரிசனம் பண்ண போகிறோம். ஆலயத்தின் தல வரலாறு சிறப்புகள் என்ன அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கோ. தல வரலாறும் பெருமையும் தெரிஞ்சுண்டு சிவனை தரிசனம் பண்ணலாம்.
ஓம் நம சிவாய. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இன்று இங்கு கார்த்திகை மாத சிறப்பு பதிவாக ஸ்ரீவாஞ்சியம் தலத்தின் சிறப்புகளையும் தல புராணத்தையும் பற்றி பார்க்கலாம் வாங்கோ. திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலம் அருகில் அமைந்துள்ள அற்புதமான திருத்தலம் ஸ்ரீவாஞ்சியம். காசிக்கு நிகரான தலங்களில் ஸ்ரீவாஞ்சியமும் ஒன்று. ஸ்ரீயை வாஞ்சித்து, அதாவது ஸ்ரீ என்ற மகாலட்சுமியை அடைய விரும்பி திருமால் தவமிருந்து சிவபெருமானின் அருள் பெற்ற தலம் இதுவாதலால் இந்த தலம் ஸ்ரீவாஞ்சியம் ஆனது. மூலவர் வாஞ்சிநாதேஸ்வரர், அம்பாள் மங்களநாயகி என்னும் வாழ வந்த நாயகி. தலவிருட்சம் சந்தனமரம், தீர்த்தம் குப்தகங்கை யம தீர்த்தம். இதன் புராண பெயர் திருவாஞ்சியம். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது எழுபதாவது தலம். நால்வர் மட்டுமல்ல, அருணகிரிநாதர், வள்ளலார் பெருமான் ஆகியோராலும் பாடல்கள் பெற்ற திருத்தலம் இது. இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். வியாசர் அருளிய ஸ்காந்த புராணம், பிரம்மாண்ட புராணம் ஆகியவற்றில் இந்த தலத்தின் பெருமை சொல்லப்பட்டிருக்கு. இந்த தலத்தில் தேவர்களும் முனிவர்களும் கடுமையாக தவமிருந்து சிவபெருமானை பூஜை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் மேலே சொன்ன புராணங்களின் மூலம் அறிய முடிகிறது. அவ்வளவு ஏன், யமதர்மருக்கு சிவபெருமான் அருளிய பேறு பெற்ற திருத்தலம் இது. ஆகவே இந்த தலத்தின் அம்மைக்கும் அப்பனுக்கும் வாகனத்தொண்டு செய்து வருகிறார் யமதர்மராஜா. கோவிலின் அக்னி மூலையில் யமதர்மராஜனுக்கும் சித்திரகுப்தனுக்கும் தெற்கு நோக்கிய தனி சன்னதி உள்ளது சிறப்பம்சமாகும். தல புராணத்தை பற்றி பார்க்கலாமா? எத்தனையோ நல்ல பதவிகள் இருக்கும்போது தனக்கு மட்டும் ஏன் உயிர்களை எடுக்கும் பதவியை சிவபெருமான் கொடுத்துள்ளார் என யமதர்மராஜா ரொம்பவே வருத்தப்பட்டார். திருவாரூருக்கு போய் தியாகராஜரிடம் தன்னுடைய குறையை தெரிவித்தார். ஸ்ரீவாஞ்சியம் போய் வழிபடும்படி ஒரு அசரீரி சொல்லியது. அதன்படி யமன் இந்த தலத்துக்கு வந்து சிவனை நோக்கி கடுமையா தவம் இருந்தார். அவரோட தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் ஒரு மாசி மாத நன்னாளில் என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொன்னார். அதற்கு யமனும், இறைவா, எனக்கு அனைத்து உயிர்களையும் எடுக்கும் பதவி தந்திருக்கிறதுனால எல்லாரும் என்னை பார்த்து பயப்படுறா, திட்டி தீக்கிறா, என்னை தீராத பிரம்மஹத்தி தோஷம் வாட்டுகிறது, பாவம் தொடர்றது அப்படின்னு சொல்றார். யமனோட கோரிக்கையை ஏற்ற சிவன், யமதர்மனே, இனிமேல் யாரும் யமதர்மன் உயிரை எடுத்து விட்டான் அப்படின்னு சொல்ல மாட்டார்கள். நோய் வந்து இறந்தார்கள், வயசானதுனால இறந்து போனார்கள், விபத்து ஏற்பட்டு போச்சு அப்படின்ட்டு தான் சொல்லுவார்களே தவிர உனக்கு பழியோ பாவமோ ஏற்படாது. மேலும் நீ தவம் செய்த இந்த தலத்துக்கு ஏதோ ஒரு விதத்தில் புண்ணியம் செய்தவர்களால் மட்டுமே வர அனுமதிக்க வேண்டும். இந்த தலத்துல தரிசனம் செய்தவர்களுக்கு மறுபிறப்பு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அமைதியான இறுதி காலத்தை தர வேண்டும். இந்த தலத்தோட க்ஷேத்திர பாலகனாக நீ விளங்குவாய். இந்த தலத்திற்கு வருபவர்கள் உன்னை முதலில் தரிசனம் செய்த பின்பே என்னை தரிசிப்பார்கள் அப்படின்னு அருள் புரிகிறார். அதன்படி இங்கு யம தர்மராஜனுக்கே முதல் வழிபாடு ஆராதனைகள்லாம் நடைபெறது. யோக நிலையில் யமன் இருப்பதால் இங்கு வந்து தரிசனம் செய்பவர்களுக்கு மரண பயம் நீங்கும். இங்கு பைரவரும் யோக நிலையில ஈசனை துதித்த வண்ணம் இருக்கார். யமன் பைரவர் ரெண்டு பேருக்குமே அதிகாரம் இல்லாத இந்த தலம் காசியை காட்டிலும் நூறு மடங்கு உயர்ந்தது அப்படின்னு பிரம்மாண்ட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இங்குள்ள குப்த கங்கை தீர்த்தத்துல நீராடி முதலில் யம தர்மராஜனை வழிபட்டு பிறகே கோவிலில் மற்ற இறைவனை வழிபட வேண்டும் என்பது மரபு. மரண பயம், மனக்லேசம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட அவை அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த கோவிலின் தீர்த்தம் குப்த கங்கைன்னு பார்த்தோம் இல்லையா, அதை பத்தின ஒரு புராண சம்பவத்தை பார்க்கலாம். ஒரு முறை கங்காதேவி சிவனிடம் மக்கள் அனைவரும் கங்கையில நீராடி தங்களுடைய பாவத்தை தீர்க்கறதுனால என்கிட்ட பாவம் நிறைய சேர்ந்துருத்து, அதை போக்க தாங்கள் தான் வழி கூறணும் அப்படின்னு சொல்லி வேண்டா. அதற்கு சிவபெருமான், உயிர்களை பறிக்கும் யமனுக்கே பாப விமோச்சனம் தந்த தலத்தில் சென்று பிரார்த்தனை செய்தால் உன்னிடம் சேர்ந்த பாவங்கள் விலகும் என்று சொல்றார். அதன்படி கங்கை தன்னுடைய ஆயிரம் கலைகளில் ஒரு கலையை மட்டும் காசியில் விட்டுவிட்டு மீதமுள்ள தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அம்சங்களுடன் இங்க உள்ள தீர்த்தத்துல உறைந்திருப்பதா ஐதீகம். அதனாலதான் குப்த கங்கை அப்படின்ற பேரும் வந்தது. அதனால இது காசியை விட பல மடங்கு புண்ணிய தீர்த்தமா கருதப்படுறது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாசத்துல ஞாயிற்றுக்கிழமைகள்ல அதிகாலை வேளையில இந்த தலத்து அம்பாளும் சிவனும் பிரகார வலம் வந்து குப்த கங்கையில தீர்த்தவாரி கொடுத்து பக்தர்களுக்கு ஆசி வழங்குறார். கார்த்திகை மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கு வந்து நீராடிவிட்டு இறைவனை தரிசித்தால் ஏழு ஜென்ம பாபங்களும் தீரும் என்பது ஐதீகம். குறிப்பாக கார்த்திகை மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை இன்னும் விசேஷமாவே சொல்லப்படுறது. தங்கள் தோஷங்கள் நீங்க பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் குப்த கங்கையில் நீராடி குறைகள் நீங்க பெறலாம். ஏதேனும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் ஸ்ரீவாஞ்சியம் வாருங்கள், பிறவி பயனை பெறுங்கள், ஏழு ஜென்ம பாபம் நீங்கி புத்துணர்வுடன் வாழ்வீர்கள் என்பது நிச்சயம். இந்த தலத்துல பல சிறப்பான விஷயங்கள் இருக்கு. இந்த தலத்தில் இறப்பவர்களுக்கு யம வேதனையே கிடையாது. இந்த தலத்தில் எந்த இடத்தில் இறப்பு நிகழ்ந்தாலும் மற்ற கோவில்கள் மூடுவது போல இந்த கோவில் மூடப்படுறதில்ல. திருக்கடவூருக்கு அடுத்தபடியான நிகரற்ற தலம் ஸ்ரீவாஞ்சியமாகும். இந்த தலத்துல சிவபெருமானே அனைத்துமா அருள் பாலிக்கிறதுனால இங்க நவகிரகங்களுக்கு தனி சன்னதி இல்ல. இந்த தல விநாயகர் அபயங்கர விநாயகர் அப்படின்னு அழைக்கப்படுறார். இந்த கோவில சண்டிகேஸ்வரர், யம சண்டிகேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறார். கிரகண காலத்துல எல்லா கோவில்களும் நடைகள் அடைக்கப்படுறது வழக்கம். ஆனா இந்த கோவில் மட்டும் திறந்து பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடத்தப்படும்ன்றது சிறப்பு. இந்த தலத்துக்கு வந்து தரிசிக்கும் பாக்கியம் இருந்தா மட்டும்தான் இங்கு வந்து தரிசிக்க முடியும்ன்றது குறிப்பிடத்தக்கது. அற்புதமான ஆலயம், தலம், தீர்த்தம், மூர்த்தம் என விசேஷங்கள் கொண்ட கோவில். யமபயம் முதலான பலவற்றுக்கு பரிகார தலம். கொஞ்சம் குழப்பமோ தவிப்போ இருந்தா கூட இங்கே கால் வைச்ச கணமே தெளிவும் அமைதியும் வந்துவிடும் அப்படின்னு நம்பப்படுறது. இப்பிறவியில் ஒரு முறையேனும் ஸ்ரீவாஞ்சியம் வந்து வாஞ்சிநாதரை தரிசித்துவிட்டு யமதர்மனையும் வணங்கினால் இந்த வாழ்க்கை நிம்மதியாகவும் நிறைவுடனும் அமைந்துவிடும் என்கின்றனர் ஆச்சாரிய பெருமக்கள். நாமும் செல்வோமா ஸ்ரீவாஞ்சியத்துக்கு?